அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் உள்ள துவாக்கள் மற்றும் திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்லாமிய மாதங்களில் முதல் மாதமான முஹர்ரம் மாசத்துல இருக்கோம். அல்ஹம்துலில்லா. புனிதமிக்க இந்த முஹர்ரம் மாசத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான தினம் ஆஷுரா தினம். இந்த ஆஷுரா தினத்தோட சிறப்புகளை பத்தியும் நல்ல அமல்களை பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இஸ்லாமியர்களான நமக்கு புது வருடம் தொடங்குறது இந்த புனிதமிக்க முஹர்ரம் மாசத்துல இருந்து தான். 12 மாதங்கள்ல மிக மிக முக்கியமான புனிதமான 4 மாதங்கள்ல இந்த முஹர்ரம் மாசமும் ஒண்ணு. அந்த 4 மாதங்கள் என்னென்னா முஹர்ரம், துல்ஹஜ், துல்கதா அண்ட் ரஜப். இந்த 4 மாதங்கள்லையும் அல்லாஹ் போர் புரிவதற்கு தடை விதிச்சிருக்கான். அந்த அளவுக்கு ரொம்ப புனிதமான மாதங்கள் இந்த 4. மேலும் இந்த முஹர்ரம் மாசம் அல்லாஹ்வினுடைய மாதம். எவ்வளவு சிறப்புமிக்க மாதமா இருந்திருந்தா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை தன்னுடைய மாதமா அறிவிச்சிருக்கான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரமலான் மாதத்தில் உள்ள நோன்புகளுக்கு பிறகு சிறந்த நோன்பு அல்லாஹுடைய மாதம் முஹர்ரம் மாதத்தின் நோன்பாகும். ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும் அப்படின்னு சொல்றாங்க. ரமலானுக்கு பிறகு வர்ற மிக முக்கியமான நோன்புன்னு முஹர்ரம் மாசத்துல வர்ற நோன்பு சொல்றாங்க இல்லையா, அந்த நோன்பு எது? அதுதான் முஹர்ரம் மாசம் 10வது நாள் நம்ம இருக்கிற ஆஷுரா நோன்பு. இந்த ஆஷுரா தினமான முஹர்ரம் 10வது நாள் மிக மிக அதிகமான நன்மைகளை நமக்கு தரக்கூடிய ஒரு நாளாகவும், அதே சமயத்துல இஸ்லாமிய வரலாறுல நிறைய நிறைய முக்கியமான நிகழ்வுகள் நடந்த நாளாகவும் இருக்கு. முதல்ல இந்த ஆஷுரா தினத்தோடைய சிறப்புகளை பத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த நல்ல நாளில, இந்த புனிதமிக்க நாளில நம்ம என்னெல்லாம் துவாக்கள் கேட்கலாம், என்ன நல்லமல்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பொதுவா ஆஷுரா தினம் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு என்ன வரலாறு ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிர்அவுனிடமிருந்து காப்பாற்றி ஃபிர்அவுனை கடலில் மூழ்கடித்த நாளாக தான் இந்த நாளா நம்ம எல்லாருக்குமே பொதுவா தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை தாண்டி நிறைய விஷயங்கள், நிறைய முக்கியமான சம்பவங்கள் இந்த ஆஷுரா தினத்துல நடந்திருக்கு. அது என்னென்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்று அவர்களை மன்னித்த தினம் இந்த ஆஷுரா தினம். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் வெள்ள பிரளயத்திலிருந்து காப்பாற்றப்பட்டதும் இதே ஆஷுரா தினத்துல தான். அதே மாதிரி நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் இந்த ஆஷுரா தினத்துல தான்.
நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய தௌபாவை ஏற்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றிய தினமும் இதே ஆஷுரா தினம்தான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களுக்கு அவர்களுடைய தௌபாவை ஏற்று பாவ மன்னிப்பை வழங்கியதும் இதே ஆஷுரா தினத்துல தான். இறுதியா இமாம் ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர், karbala யுத்தத்துல துரோகத்தால வஞ்சிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட நாளும் இதே முஹர்ரம் 10 தான், அதாவது ஆஷுரா தினம்தான். இஸ்லாமிய வரலாறுலேயே மிக முக்கியமான நிகழ்வுகள் நடந்த நாளா இந்த முஹர்ரம் 10 இருக்குன்றது நம்மளுக்கு இதுல இருந்து தெரிஞ்சிருக்கும். நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த ஆஷுரா தினத்தை ஒரு முக்கியமான நாளா கருத்துல எடுத்துக்கிட்டு நம்ம கண்டிப்பா அதற்குரிய நல்ல அமல்களை கண்டிப்பா செய்யணும். இந்த ஆஷுரா நோன்பானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவ பட்டம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி காலத்துல இருந்து, அதாவது ஜாஹிலியத் காலத்துல இருந்தே வழக்கத்துல இருக்கிற ஒரு நோன்பா தான் இருந்தது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த நோன்பை கடைபிடிக்கக்கூடியவங்களா தான் இருந்தாங்க. நபித்துவ பட்டம் கிடைத்ததற்கு பிறகும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை கடைபிடிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி மக்கத்து குறைஷிகளும் இந்த நோன்பை கடைபிடிச்சிட்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாக்கு போனதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற யூதர்களும் கூட இந்த நோன்பை கடைபிடிக்கிறத பார்த்து அதனுடைய விவரம் கேட்கும் போதுதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய தோழர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபிரௌனிடமிருந்து கடலை பிளந்து பாதுகாத்து அதே கடல்ல ஃபிரௌனையும் அவனுடைய படைகளையும் அழித்த நாள் தான் இந்த முஹர்ரம் 10. அதனால நாங்க நோன்பு நோக்கிறோம் அப்படின்னு சொல்லி யூதர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களை விட மூசாவிற்கு நாங்களே அதிகம் நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லி அதற்கு பிறகு இந்த நோன்பை எல்லா முஸ்லிம்களுக்கும் கடமையான நோன்பா மாத்தினாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த நாளானது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கூட நோன்பு நோக்கிற ஒரு நாளா இருக்குதே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னா, அடுத்த ஆண்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் நாம 9வது நாளன்றும் நோன்பு நோற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அடுத்த ஆண்டு வருவதற்குள்ளேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்துடுறாங்க. இப்போ நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுற பிரகாரம் முஹர்ரம் மாசம் 9வது நாளும் 10வது நாளும் நோன்பு நோற்பது நம் மீது ஒரு நன்மையான காரியமாக ஏவப்பட்டிருக்கு. இவ்வளவு நேரம் நம்ம ஆஷுரா தினத்தோட சிறப்புகளையும் வரலாற்று சம்பவங்களையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய நன்மையான காரியங்களையும் என்னெல்லாம் துவாக்கள் ஓதுறது நம்மளுக்கு இன்னும் நன்மையை சேர்க்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நல்லமல்கள்ல முதல் விஷயம் நோன்பு. ஆஷுரா தினத்துல நோன்பு இருக்கிறது வழக்கமான ஒரு விஷயமா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்த ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த தினத்துல நாம கட்டாயமா நோன்பு இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், யாரெல்லாம் ஆஷுரா நோன்பு நோக்கிறார்களோ அவர்களுடைய கடந்த வருடத்திற்கான பாவங்கள் முழுவதும் மன்னிக்கப்படுகின்றன, பெரிய பாவங்களை தவிர.
ரெண்டாவது நன்மையான காரியம் குடும்பத்திற்கு செலவு செய்வது. இந்த ஆஷுரா தினத்துல நம்ம குடும்பத்திற்காக எந்த அளவு நம்ம செலவு செய்யறோமோ, இல்ல மற்ற ஏழை எளிய மக்களுக்கு எந்த அளவு நம்ம செலவு செய்யறோமோ, அதை விட பன்மடங்கு அதை திருப்பி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்ப்பான். மூன்றாவது நல்ல அமல் என்னன்னா அல்லாஹ்வை நினைவு கூர்வது. இந்த புனிதமிக்க ஆஷுரா தினத்துல அல்லாஹ்வை அதிகம் அதிகமா நம்ம நினைச்சு திக்ர் செய்யணும். அவனுடைய பலவிதமான பெயர்களை சொல்லி அழைத்து அவனை அதிகமா திக்ர் செய்யலாம். திக்ரு நம்ம அதிகமா செய்ய செய்ய நம்மளுடைய மனசும் ஒரு அமைதி அடையும், அல்லாஹ்வினுடைய பொருத்தமும் நம்மளுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நான்காவது நல்ல அமல் துவாக்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாள்ல நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாக்களையும் கபூலாக்கி தரான். அதற்கு ஆதாரமே நம்ம நபிமார்கள் கேட்ட துவாக்கள் தான். எல்லா நபிமார்களுக்கும் அவங்க கேட்ட துவாக்களை இந்த நாள்ல அல்லாஹ் கபூலாக்கி கொடுத்திருக்கிறான். நிறைய தௌபாக்களையும் அல்லாஹ் ஏத்துட்டு இருக்கான். ஸோ நம்ம இந்த நாள்ல நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்துல நிறைய நிறைய வைக்கணும். அதே மாதிரி நிறைய தௌபா செய்யணும். வாங்க இப்போ சில துவாக்களை கத்துக்கலாம். தௌபா கேட்கறதுக்கான சில துவாக்களையுமே நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் துவாவா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாவை பார்க்கலாம். இந்த துவாவை நான் என்னோட ஒவ்வொரு வீடியோலையுமே முதல்ல நான் இந்த துவாவை சொல்வேன். வாங்க இப்ப இந்த துவா பார்க்கலாம். ரப்பி ஷ்ரக்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இந்த துவாவினுடைய பொருள், என் இறைவா, என் இதயத்தை திறந்து என் பணியை எனக்கு எளிதாக்கு, என் நாவில் உள்ள முடிச்சை அவிழ்த்துவிடு, அதனால் அவர்கள் என் பேச்சை புரிந்து கொள்வார்கள். இந்த துவா சூரத்துல் தாஹால 25ல இருந்து 28வது வசனமா இருக்கு. இந்த துவாவினுடைய பொருளை பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் இந்த துவாவை ஏன் நான் என்னோட ஒவ்வொரு வீடியோ ஸ்டார்டிங்லுமே ஓதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எடுத்த காரியத்துல வெற்றி அடைகிறதற்கும் நம்ம ஆரம்பிச்ச பணி சிறப்பான முறையில முடியறதுக்காகவும் நம்ம சொல்ல வர்ற வார்த்தைகள் சரியான முறையில மற்றவங்கள போய் சேரணும், அதற்கான தெளிவு நம்ம நாக்குல வந்து இருக்கணுன்றதுக்காக தான் இந்த துவாவை மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. இந்த துவாவை கேட்குற எந்த சமயத்துல கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஃபிரௌனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுறான். அந்த சமயத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த துவாவை அல்லாஹ்விடத்துல கேட்குறாங்க. மொத்தம் 7 துவா கேட்குறாங்க. இந்த 7 துவாக்களையும் அல்லாஹ் கபூல் ஆக்குனது இந்த ஆஷுரா தினத்துல தான். இப்ப நம்ம பார்க்க போற துவா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த துவாவினுடைய பொருள், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீயே பரிசுத்தமானவன், நிச்சயமாக நான் அக்கிரமக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன். இந்த துவாவை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்ப கேட்டாங்கன்னா மீன் வயித்துல இருக்கும்போது கேட்குறாங்க. அதாவது தன்னுடைய பாவத்தை தன்னுடைய தவறை அக்செப்ட் பண்ணி இறைவனை புகழ்ந்து இந்த துவாவையும் கேட்குறாங்க. இந்த துவாவை நம்ம எப்ப கேட்கலாம்னா, கஷ்டமான சூழ்நிலைகள்ல, நெருக்கடியான சமயங்கள்ல நம்மளுக்கு தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம தவிச்சிட்டு இருக்கும்போது இந்த துவாவை அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நாடுனா ஒரு நிமிஷத்துல அந்த சூழ்நிலையை இல்லாம ஆக்கிடுவான். ஸோ நம்ம செஞ்ச பாவத்தை அக்செப்ட் பண்ணி நம்மளுடைய செய்த தவறுகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பொறுப்பேற்றுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல முழுமையா ஒப்படைச்சு அந்த அக்செப்டன்ஸோடு அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை தினமும் கேட்கணும். நம்மளுடைய நெருக்கடியான சூழ்நிலைகள் மாறி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதியான சூழ்நிலை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த துவா நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. ரப்பி அன்னி மஸ்ஸன்னியல் லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்ஸன்னியல் லுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். என் இறைவனே, நிச்சயமாக என்னை நோயினால் ஆன துன்பம் தீண்டி இருக்கிறது. இறைவனே, கிருபை செய்பவர்களிலெல்லாம் நீயே மிக கிருபை செய்பவனாக இருக்கின்றாய். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட இந்த துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஷுரா தினத்துல தான் கபூலாக்கி அவர்களுடைய நோயையும் நிவர்த்தி செஞ்சு கொடுத்தான். நாமளும் நம்மளுடைய நோய் நொடிகள் தீர்வதற்காகவும் ஆரோக்கியமான வாழ்விற்காகவும் அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை நம்ம அடிக்கடி கேட்கலாம். அதுவும் நாளைக்கு ஆஷுரா தினத்துல கட்டாயமா இந்த துவாவும் நிறைய கேளுங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போறது இறைவனின் பாதுகாப்பை கேட்கக்கூடிய துவா. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு கற்றுக் கொடுத்த துவா தான் இது. யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தஈஸ் அஸ்லிஹ்லி ஷானி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். இன்னொரு தடவையும் சொல்றேன். யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தஈஸ் அஸ்லிஹ்லி ஷஹ்னி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன். இந்த துவாவினுடைய பொருள், எப்பொழுதும் உயிருடன் இருப்பவனே, நிலையானவனே, உன் ரஹ்மத்தால் உன்னிடம் உதவி தேடுகின்றேன். என் காரியங்கள் அனைத்தையும் சீர்படுத்து. என் கண்கள் இமைக்கும் நேரம் கூட என்னை தன்னந்தனியே விட்டுவிடாதே. ரொம்ப ரொம்ப அற்புதமான நுணுக்கமான பொருளுடைய துவா இந்த துவா. இந்த துவால வர்ற ஒரு வார்த்தை, கண் இமைக்கும் நேரம் கூட என்னை தன்னந்தனியாக விட்டு விடாதே ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு அழகான பொருள் பாருங்க. நம்மளுடைய எல்லா காரியங்களும் செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் இறைவனுடைய பாதுகாப்பை தேடி ஓதக்கூடிய துவா இந்த துவா. இவ்வளவு புனிதமும் அற்புதமும் வாய்ந்த இந்த ஆஷுரா தினத்தன்னைக்கு நம்ம எல்லாருமே கட்டாயமா நோன்பு நோற்கணும். அதே சமயத்துல அல்லாஹ்வை அதிகம் அதிகமா நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய எல்லா தேவைகளையும் வைப்போமாக. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பானாக. இந்த வீடியோல பார்த்த விஷயங்கள் உங்க எல்லாருக்குமே பயனளிக்கக்கூடியதா இருக்கும்னு நம்புறேன். அல்லாஹ்விடத்துல ஆதரவும் வைக்கிறேன். இந்த வீடியோவில் உள்ள விஷயங்கள் மற்றவர்களுக்கும் போய் சேரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.